வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு வழக்கு வந்திருக்கு. அதாவது பெண் பிள்ளைகள் தான் நம்மக்கிட்ட வந்திருக்கிறாங்க. குடும்ப சொத்தை பொறுத்து ஏற்கனவே ஒரு பார்ட்டிஷியனும் அதனை தொடர்ந்து ஒரு 4 சேல் டீடும் ஆயிருக்கு. இப்போ நாம் பாகப்பிரிவினை கோரி வழக்கு போடணும். வழக்கு போடும்போது அந்த 4 சேல் டீடானது 1991லேருந்து 2021 வரைக்கும் விழுந்திருக்கு. இப்போ நாம் அந்த சேல் டீடுகளை பொறுத்து null&void பரிகாரம் கேட்கணுமா? இப்போ null&void பரிகாரம் கேட்டு நம்ம ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது லிமிட்டேஷனில் நம்ம வழக்கு அடிபடுமா? இந்த வழக்கை போட்ட பிறகு பிரதிவாதிகள் null&void கேட்காம இந்த வாதிகள் வந்து பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறது செல்லாதுன்னு ப்ளீ எடுப்பாங்களே, அப்போ நம்ம அதை எப்படி சமாளிக்கிறது? null&void பரிகாரத்துக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தாமல் தாக்கல் செஞ்சுருக்க இந்த வழக்கு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லுவாங்களே, எப்படி அதை நாம் சமாளிக்கிறது? கூட்டு அனுபவம்னு சொல்லி கோர்ட் ஃபீ ஆக்டு செக்ஷன் 37(2) நீதிமன்றம் கட்டியிருக்கிறது தப்பு, 37(1) தான் கட்டணும்னு சொல்லுவாங்களே, அதை நாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பல கேள்விகளுக்கு நான் பல நாட்களாக பல ஜட்ஜ்மெண்ட்ஸ்களை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கில் இந்த எதிர்த்தரப்பில் போட்டிருக்கிற 4 சேல் டீடு, அதற்கு முன்னதாக உள்ள Partition டீடை நாம் வாய்டு டாக்குமெண்ட் அப்படின்னு நான் கருதுகிறேன். வழக்கு என்பதான் போடணும். அப்போ வாய்டு டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டா அதை பொறுத்து ஒரு பரிகாரம் கேட்கணுமா? அந்த வாய்டு டாக்குமெண்ட்டில் நான் ஒரு பார்ட்டி இல்லாத நிலையில் அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னை கட்டுப்படுத்துமா அப்படின்னு பல கேள்விகள் எனக்குள்ளே எழுந்தது. அது தொடர்பாக நிறைய வழக்கு தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது 2007 மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பு நமக்கு கிடைச்சது. அந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த தீர்ப்பை நீதியரசர் ஏ. செல்வம் அவர்கள்தான் வழங்கியிருக்கிறாரு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, குடும்ப சொத்துல ஒருவருக்குள்ள பங்கை மறைத்து ஒரு சேல் செய்யப்படும் பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து பரிகாரம் கேட்கணுமா, நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதிவாதிகள் ஒரு பிரதிவாதத்தை வைக்க முடியுமா, அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து null&void பரிகாரம் கேட்காமல் வாதிகள் வந்து வெறுமனே Partition மட்டும் கேட்க முடியுமா அப்படிங்கிறது போன்ற பல சங்கதிகளை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக இந்த வழக்கில் மெயினான பிரச்சனையை என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, வழக்கை தாக்கல் செஞ்ச வாதிக்கும் அவருடைய கணவருக்கும் ஏற்கனவே ஜாதி வழக்கப்படி விவாகரத்தாகி போச்சு. அப்படி விவாகரத்து ஆனதுக்கு பிறகு இந்த வாதியானவர் வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 2-3 வாதிகள் இறந்து போனவர் நபரினுடைய குழந்தைகள் கிடையாது அப்படின்னு பிரதிவாதிகள் கட்சி பண்ணுற நேரத்தில் அதை யார் நிரூபிக்கணும்? விதவைகள் சொத்துரிமை குறித்து சட்டம் என்ன சொல்லுது? விதவைகள் மறுமணம் செய்துவிட்டால் கணவர் முந்தைய கணவரோட சொத்துல பாகம் கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம நாட்டில் ஆங்கிலேயன் ஆட்சி காலத்தில் 1856 Hindu remarriages widows remarriage act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருந்துச்சு. அதாவது இந்து விதவை மறுமண சட்டம் 1956. பிற்பாடு அந்த சட்டமானது 1983 நீக்கம் செய்யப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் 1956 இந்து வாரிசுரிமை சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்திலையும் இந்த மறுமணம் செய்து கொண்ட விதவைக்கு கணவருடைய சொத்துல அல்லது கணவருடைய குடும்ப சொத்துல பங்கு கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கிற ஒரு பிரிவு 24 நினைக்கிறேன், அதை நீக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ இப்போ எப்படி அப்படின்னா, விதவையானவர் மறுமணம் செய்து கொண்டாலும் கூட அவரது கணவர் சொத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய பாகத்தை பெறுவதற்கு அவருக்கு முழு உரிமை உண்டு. அதாவது ஒரு விதவையானவர் மறுமணம் செய்து கொண்டு விட்டார் அப்படிங்கிறதுக்காக கணவர் சொத்துல அவருக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் இருக்குது. இன்னும் கூடுதலாக சில நீதிமன்றங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது விதவை மறுமணம் செய்த பிறகு கணவருடைய சொத்துல வந்து பாகம் கேட்க முடியாது. அதாவது இந்த பொண்ணு பாகம் கேட்கணும்னா மறுமணம் செய்து கொண்ட தேதியில் அவங்களுக்கு வந்து சொத்துரிமை ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு கணவர் இறந்துடுறாரு, விதவை மறுமணம் பண்ணிக்கிறாங்க.
இந்த சூழ்நிலையில் அவங்க கணவருடைய சொத்துல பாகம் கேட்கலாம். இப்போ குடும்ப வழக்கப்படி கணவனும் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. மனைவி வேறு ஒரு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணி அந்த இரண்டாவது கணவரோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் சமயத்தில் முதல் கணவர் இறந்து போயிடுறாரு அப்படின்னா அப்போ அந்த டயத்தில் அந்த முதல் கணவருடைய சொத்துல பாகம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய முரண்பட்ட மாறுபட்ட தீர்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே நேரடியாக போகவும் ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி பேர் வந்து ஆவுடையம்மாள். அவருடைய 2 பிள்ளைகளும் 2, 3 வாதிகளாக இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி அம்மா, 2, 3 வாதிகள் வந்து அவருடைய குழந்தைகள். பிரதிவாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. சுடலை முத்து தேவர், இன்னொருத்தர் பேர் எனக்கு மறந்துருச்சு. மூணாவது பிரதிவாதி வந்து கண்ணம்மாள். இப்போ அந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள், இந்த வழக்கு சொத்துக்கள் குடும்ப பாக பிரிவினையில் சுப்பையா தேவர் அப்படிங்கிறவருக்கு கிடைச்சது. மேற்கண்ட சுப்பையா தேவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு 10 வருடங்களுக்கு முன்பாக இறந்து போனார். சுப்பையா தேவருக்கு அவரது மனைவியான மூணாவது பிரதிவாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் கோவிந்த தேவர் அப்படிங்கிறவரும் சட்டப்பூர்வ வாரிசுகள். இதில் கோவிந்த தேவர் 1986 இறந்து போனார். ஒன்றாவது வாதி கோவிந்த தேவரின் மனைவி, 2, 3 வாதிகள் கோவிந்த தேவரின் குழந்தைகள். சுப்பையா தேவரின் வாரிசுகள் அப்படிங்கிற நிலையில் இந்த வழக்கு சொத்துல எங்களுக்கு 9ல் 4 பாகம் இருக்குது. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதிக்கு 9ல் 4 பாகம் இருக்குது. மூணாவது பிரதிவாதிக்கு 9ல் 1 பாகம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வழக்கு சொத்துல ரெண்டாவது ஐட்டத்தை ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்துட்டாரு. அந்த கிரயம் சட்டப்படி செல்லாது. அந்த கிரயம் இந்த சொத்துல கண்ட எங்களது பங்குரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது மூணாவது பிரதிவாதி இறந்து போனார். அதனால் அவருக்குரிய 9ல் 1 பாகத்தில் எங்களுக்கு பங்கு உண்டு. நாங்கள் எங்களுக்குரிய பங்கை பிரித்து தர கேட்டோம். ஆனால் பிரதிவாதிகள் மறுத்து விட்டார்கள். அதனால் வழக்கு சொத்தில் எங்களுக்குரிய பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ இந்த வாதிகள் சுருக்கமாக என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதிக்கும் மூணாவது பிரதிவாதிக்கும் கோவிந்தத்தேவர் அப்படிங்கிறவருக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. கோவிந்தத்தேவர் வாதிகளை மட்டும் வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிட்டார். இந்த சூழ்நிலையில் ஒன்றாம் பிரதிவாதி வழக்கில் கண்ட ரெண்டாயிட்ட சொத்தை ரெண்டாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டார். சட்டப்படி இந்த வழக்கு சொத்துக்களில் எங்களுக்கு 9ல் 4 பாகம் இருக்குது. மூணாவது பிரதிவாதி கண்ணம்மாள் இறந்து போயிட்டாங்க. அதனால் அவங்களுக்குரிய பாகத்துலேயும் எங்களுக்கு பாகம் இருக்குது. அதனால் எங்கள் பங்கை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கில் ஃபஸ்ட்டு டிஃபெண்டன்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றாவது வாதிக்கும் எனது சகோதரரான கோவிந்த தேவருக்கும் மிக நீண்ட நாளுக்கு முன்பாகவே குடும்ப வழக்கப்படி ஜாதி வழக்கப்படி விவாகரத்தாகி போச்சு. 12 வருஷத்துக்கு முன்பாகவே இந்த ஒன்றாவது வாதி என் தம்பியான கோவிந்தத்தேவரை விட்டுட்டு ஓடிட்டார். என் சகோதரருக்கும் ஒன்றாவது வாதிக்கும் இடையே நடந்த திருமணம் ஏற்கனவே ஜாதி வழக்கப்படி கலைக்கப்பட்டு விட்டது. இந்த வழக்கு சொத்துல வாதிகளுக்கும் பங்கு இருப்பதாக கூறுவது தப்பு. அதுபோல வழக்கு ரெண்டாவது ஐட்ட சொத்தை நான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரையம் செஞ்சிட்டேன் அப்படின்னு கூறுவதும் தப்பு. மூணாவது பிரதிவாதியான என் தாயார் தான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரயம் செஞ்சிருக்கிறாரு. இந்த வழக்கில் கண்ட 2-3 வாதிகள் என் சகோதரரான கோவிந்தத்தேவரின் வாரிசுகளே கிடையாது. அவருக்கு பிறந்த குழந்தைகளும் கிடையாது. ஏற்கனவே ஒன்றாவது வாதி என் தம்பியை விட்டு பிரிந்து சென்று வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டதால் அவருக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றாம் பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாரு? கோவிந்தத்தேவருக்கும் ஒன்றாவதிக்கும் ஏற்கனவே ஜாதி வழக்குப்படி விவாகரத்தாகி போச்சு. என் தம்பிக்கு பிறந்த பிள்ளைகள் 2-3 வாதிகள் கிடையாது, அதனால் அவங்க சொத்தில் எந்த ரைட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை ஏற்று சொல்லமுத்து தேவர் வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் செய்யப்படுது. கீழமை நீதிமன்றத்தில் சூட்டை எப்படி டிகிரி பண்ணுறாங்கன்னா, வழக்கு சொத்துக்களை அனைத்திலும் இந்த வாதிகளுக்கு 9ல் 4 பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிக்கிறாங்க. அதனை எதிர்த்து சொல்லைமுத்து தேவர் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறார். ஹைகோர்ட்டு இந்த வழக்கில் 3 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இருந்தாலும் முக்கியமாக ஒரு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, ரெண்டாவது ஐட்ட சொத்தை பொறுத்து இரண்டாவது பிரதிவாதியின் பெயரில் உள்ள கிரையாவணத்தை பொறுத்து வாதி செட்டசைடு பரிகாரம் கோராமல் வெறுமனே பாகப்பிரிவினை மட்டும் கோரி வழக்கு தாக்கல் செய்திருக்கிற நிலையில் வாதிக்கு சாதகமாக பாகப்பிரிவினை வழங்கி கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்திருப்பது சரியா?
அதாவது கிரையாவணத்தை பொறுத்து செட்டசைடுக்கு ஒரு பரிகாரம் கேட்காம வெறுமனே Partition கேட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை கிழமை நீதிமன்றங்கள் வாதிகளுக்கு சாதகமாக தீர்ப்பளித்திருப்பது சரியா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை இஷ்யூஸாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் தரப்புல ஆர்கியூமெண்ட் அப்போ அட்வொகேட்டு அப்பியர் ஆகி ஆர்கியூமெண்ட் பண்ணலை. அதனால் அந்த வழக்கை ஒன்றாம் பிரதிவாதி தரப்பு வாதத்தை மட்டும் கேட்டு ஹைகோர்ட்டு டிசைட் பண்ணுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து சுப்பையா தேவரின் பூர்வீக சொத்து. இந்த வழக்கு சொத்துக்களை ஒரு பாகப்பிரிவினை மூலமாக சுப்பையா தேவர் பெற்றிருக்கிறார். சுப்பையா தேவர் தன்னுடைய வாரிசுகளாக ஒன்றாவது பிரதிவாதியையும் இன்னொரு மகனான கோவிந்த தேவரையும் மூணாவது பிரதிவாதியான கண்ணம்மாளையும் வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிடுறார். மேற்கண்ட கோவிந்த தேவரின் மனைவியே ஒன்றாவது வாதின்னும் 2-3 வாதிகள் கோவிந்த தேவரின் பிள்ளைகள்னும், அதனால் வாரிசு அடிப்படையில் அந்த வழக்கு சொத்துக்களில் 9ல் 4 பாகம் தங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வாதிகள் வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. வழக்கு மத்தியில் மூணாவது பிரதிவாதி இறந்து போயிடுறாங்க. அதனால் அவருக்குரிய 9ல் 1 பாகத்திலும் தங்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி வாதிகள் சொல்கிறாங்க. ஒன்றாவது வாதிக்கும் கோவிந்தத்தேவருக்கும் இடையே நடந்த திருமணம் ஜாதி வழக்கப்படி ஏற்கனவே கலைக்கப்பட்டு விட்டது. அப்படி கலைக்கப்பட்ட பிறகு ஒன்றாவது வாதி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த வழக்கில் கண்ட 2-3 வாதிகள் என் சகோதரரான கோவிந்த தேவருக்கு பிறந்தவர்கள் கிடையாது அப்படின்னு ஒன்றாவது பிரதிவாதி கூறுறார். இந்த பிரதிவாதிகள் தரப்பில் 2 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி தனது சீஃப் எக்ஸாமினேஷனில் ஒன்றாவது வாதி திருமணம் செய்வதற்கு முன்பாகவே ரெண்டாவது வாதியை பெற்றெடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுபோக ஒன்றாவது வாதிக்கும் தனது சகோதரரான கோவிந்தத்தேவருக்கும் பிறந்த குழந்தைதான் மூன்றாவது வாதியா அப்படிங்கிறது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் குறுக்கு விசாரணையில் இந்த சொல்லமுத்து தேவர் ஒன்றாவது சாட்சி முதல்வாதிக்கும் தனது சகோதரனுக்கும் இடையே திருமணம் கலைக்கப்பட்டதற்கான எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறார். அதே போல் DW2 ஆணைக்குட்டி அப்படிங்கிறவர் விசாரிக்கப்பட்டிருக்காரு. அவரும் திருமணம் கலைக்கப்பட்டதற்கான ஆவணங்கள் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்கிறார்.
மேலும் திருமணம் கலைக்கப்பட்ட ஆண்டு, மாதம், தேதி குறித்து தனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதனால் ஒன்றாவது வாதிக்கும் கோவிந்த தேவருக்கும் இடையேயான திருமணம் கலைக்கப்பட்டதற்கான ஆதாரம் எதுவும் இந்த வழக்கில் இல்லை. வாதிகள் தரப்பில் மூணாவது வாதியின் பிறப்புச் சான்றிதழை எக்ஸிபிட் A3 தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் தந்தையின் பெயர் கோவிந்த தேவர் என்று தெளிவாக காட்டப்பட்டிருக்கு. எனவே வாதிகள் இறந்து போன கோவிந்த தேவரின் சட்டப்பூர்வ வாரிசுகள் தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் இறந்து போன கோவிந்த தேவரின் சட்டப்பூர்வ வாரிசுகள் தான் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. எந்த அடிப்படையில்? பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சியாக விசாரிக்கப்பட்ட இரு சாட்சிகளின் சாட்சியங்களின் அடிப்படையில் டிசைட் பண்ணிடுறாங்க. ஒன்றாவது வாதிக்கும் கோவிந்த தேவருக்கும் இடையே திருமணம் கலைக்கப்பட்டதற்கான எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை. ஒன்றாவது வாதிக்கும் இறந்து போன கோவிந்த தேவருக்கும் பிறந்தவர் தான் மூணாவது வாதியா அப்படிங்கிறதுக்கு தனக்கு தெரியாது அப்படின்னு சாட்சியம் அளிச்சிடுறாங்க. அதுபோக மூணாவது வாதியின் பிறப்புச் சான்றிதழில் தந்தை பெயர் கோவிந்த தேவர் அப்படின்னு இருக்குது. இதுகளை வச்சு இந்த வாதிகள் இறந்து போன கோவிந்த தேவரின் சட்டப்பூர்வ வாரிசுகள் தான் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்து முக்கியமான கேள்வி, இந்த வாதிகள் அந்த இரண்டாவது பிரதிவாதிக்கு ஏற்படுத்திய கிரைய பத்திரத்தை பொறுத்து செட்டசைட் பண்ணுறதுக்கு ஒரு பரிகாரம் கேட்காமல் வெறுமனே Partition கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கும் பாகப்பிரிவினை வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதா அப்படிங்கிறது முக்கியமான கொஸ்டின். என்னுடைய வழக்குக்கும் இந்த கொஸ்டின் தான் தேவை. இதை என்னுடைய வழக்குக்கும் நாம் பயன்படுத்தலாம். பிரதிவாதிகள் தரப்புல வழக்கு ரெண்டாவது ஐட்ட சொத்தை மூணாவது பிரதிவாதி தான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு வித்திருக்காரு, நான் விற்கலை அப்படின்னு சொல்லி அதற்கு ஆதரவாக எக்ஸிபிட் B2 அப்படிங்கிற ஒரு ஆவணத்தை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த ஆவணம் என்னன்னா லட்சுமி அம்மாள் பெயருக்குள்ள கிரைய ஆவணம். இந்த வழக்கில் கண்ட ரெண்டாம் பிரதிவாதி யாருன்னா லட்சுமி அம்மாளின் கணவர். அப்போ லட்சுமி அம்மாளை இந்த வழக்கில் சேர்க்கலை, அவரை சேர்க்காம அவருடைய கணவரை அந்த வழக்கில் வாதிகள் சேர்த்துருக்குறாங்க. அந்த எக்ஸிபிட் B2 ஆவணத்தை பார்த்தாச்சுன்னா ஒன்றாவது பிரதிவாதியும் மூணாவது பிரதிவாதியும் சேர்ந்து லட்சுமி அம்மாளுக்கு விற்றுருக்காங்க. எந்த ஐட்டத்தை போய் விற்றுருக்காங்கன்னா வழக்கு ஒன்றாவது ஐட்ட சொத்தை விற்றுருக்குறாங்க. ஆனால் வாதிகள் கட்சி என்ன பண்ணுறாங்க, வழக்கு ரெண்டாவது ஐட்ட சொத்தை ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு விற்றாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வழக்கு ஒன்றாவது ஐட்டத்தை ஒன்றாவது பிரதிவாதியும் மூணாவது பிரதிவாதியும் சேர்ந்து இரண்டாவது பிரதிவாதியின் மனைவிக்கு தான் விற்றுருக்குறாங்க. அந்த மனைவி அந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கலை.
இப்போ அந்த கிரையாவணத்தை பொறுத்து ரத்து செய்ய ஒரு பரிகாரம் கோராமல் வாதிகள் வெறுமனே பாகப்பிரிவினை மட்டும் கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த தாவா வழக்கு சட்டப்படி செல்லாது அப்படின்னு ஒன்றாவது பிரதிவாதி சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே லட்சுமி அம்மாளுக்கு யார் கிரையம் எழுதி கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றாவது பிரதிவாதியும் மூணாவது பிரதிவாதியும் சேர்ந்து தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஆவணத்தில் அந்த வாதிகள் ஒரு பார்ட்டி கிடையாது. எனவே அந்த ஆவணம் இந்த வாதிகளை கட்டுப்படுத்தாது. வாதிகளை பொறுத்தவரையில் அந்த கிரைய ஆவணம் ஒரு வாய்டு டாக்குமெண்ட்டு. வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்து ரத்து செய்வதற்கு பரிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. மாண்புமிகு உச்சநீதிமன்றம் Nataraja Iyer and others versus Arunachalam and others 1976 2 MLJ page number 326 அப்படிங்கிற ஒரு வழக்கில் ஒரு குடும்ப மேலாளர் செய்யும் வில்லங்கம் குடும்ப உறுப்பினர்களை கட்டுப்படுத்தாத நிலையில் அந்த ஆவணத்தை பொறுத்து செட்டசைடு கேட்க வேண்டியதில்லை, கோர்ட் ஃபீஸ் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கு தீர்ப்பு இந்த வழக்குக்கு பொதுவும். எக்ஸிபிட் B2 ஆவணத்தில் வாதிகள் ஒரு பார்ட்டி கிடையாது. அதனால் அந்த ஆவணம் வாதிகளை கட்டுப்படுத்தாது. அந்த டாக்குமெண்ட் ஒரு வாய்டு டாக்குமெண்ட்டு. அதனால் வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி ஒரு பரிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு தனியாக நீதிமன்ற கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியது இல்லை. அதனால் வாதிகள் அந்த லட்சுமி அம்மாளுக்குரிய கிரயப்பத்திரத்தை பொறுத்து null&void கேட்காமல் வெறுமனே Partition கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த தாவா வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கது தான். கீழமை நீதிமன்றம் அனைத்து வழக்கு சொத்துக்களிலும் இந்த வாதிக்கு 9ல் 4 பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது தப்பு. ஏன்னா அந்த வழக்கை போட்ட பிறகு மூணாவது பிரதிவாதி இறந்து போனார். மூணாவது பிரதிவாதி தனக்குரிய பாகத்தை, அதாவது வழக்கு ஒன்றாவது ஐட்டத்தை சொத்தை லட்சுமி அம்மாளுக்கு விற்றுட்டாரு. அதனால் லட்சுமி அம்மாளுக்குரிய பாகம் வந்து மூணாவது பிரதிவாதி கண்ணம்மாளுக்குரிய பாகமானது அந்த லட்சுமி அம்மாளுக்கு போய் சேரும். அதனால் அதில் வந்து ஈக்குவல் ரைட்டுங்கிறது அதாவது ஈக்குவல் ரைட்டுங்கிறத விட இந்த கண்ணம்மாளுக்குரிய பாகம் வாதிகளுக்கு கிடைக்காது. அதனால் வழக்கு ஒன்றாவது ஐட்ட சொத்தில் இந்த வாதிக்கு 9ல் 4 பாகம் உண்டு, மற்ற ஐட்ட சொத்துக்கள்லையும் முறையான பாகம் உண்டு. ஆனால் மூணாவது பிரதிவாதி கண்ணம்மாளின் பாக சொத்து வாதிகளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றாவது பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை வந்து பார்ட்லியாக அலோடு பண்ணி உத்தரவிட்டாங்க. பார்ட்லியானா எப்படி?
விசாரணை நீதிமன்றமும் கீழ்நிலை நீதிமன்றமும் வழக்கு சொத்துக்கள் அனைத்திலும் இந்த வாதிகளுக்கு 9ல் 4 பாகம் உண்டு தீர்ப்பளிச்சிடுறாங்க. ஆனால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, மூணாவது பிரதிவாதி கண்ணம்மாள் தான் உயிரோடு இருக்கும்போது லட்சுமி அம்மாளுக்கு வித்துட்டதுனால அவங்களுக்குரிய ஷேர் லட்சுமி அம்மாளுக்கு தான் போய் சேரும், கண்ணம்மாள் ஷேரில் வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லி மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல எனக்கு இந்த வழக்கு தீர்ப்பு எப்படி பயன்படுது அப்படின்னா, இந்த என்கிட்ட ஒரு வழக்கு வந்திருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வழக்கில் கண்ட சங்கதியும் இந்த வழக்கில் கண்ட சங்கதியும் ஒன்று தான். அதாவது கம்ப்ளீட்டாக ஒன்று கிடையாது. இந்த வழக்கில் அந்த null&void பரிகாரம் கேட்காமல் வெறுமனே Partition கேட்டிருக்கிற வாதிகளை வழக்கு செல்லும்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. அந்த போர்ஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயன்படும். இப்போ என்னுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு ஷேர் கொடுக்காமல் சகோதரர்கள் மட்டும் ஒரு பாகப்பிரிவினையை போட்டு அந்த பாகப்பிரிவினையை பயன்படுத்தி அடுத்தடுத்து 4 டாக்குமெண்ட் போட்டாங்க. இப்போ நான் அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வாய்டு டாக்குமெண்ட்டுன்னு சொல்கிறேன். அப்போது அந்த வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்து தனியாக செல்லாது என்று பரிகாரம் கோர அவசியம் இல்லை, வெறுமனே Partition போதுமானது அப்படின்னு நான் வாதாடுவதற்காக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னா நான் வழக்கை இப்போ தாக்கல் செய்யும் பொழுது நான் 37(2) தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்துவேன். பிரதிவாதிகள் என்ன சொல்லுவாங்க, 37(2) வந்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தினது தப்பு, 1991லேயே இந்த சொத்து விற்பனையாகி போச்சு, அடுத்தடுத்து விற்பனையாகி கடைசியாக நான் 2021 வாங்கியிருக்கேன், அதனால் சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது, கூட்டு அனுபவம் கிடையாது, அதனால் 37(1) தான் நீதிமன்ற கட்டணம்னு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ப்ளீ எடுப்பாங்க. அப்போ 37(1) கட்டும் பொழுது நாம் முழு கோர்ட் ஃபீ கட்டணும். இப்போ அந்த சொத்தினுடைய மதிப்பே ஒரு 5 கோடி ரூபா போகணும்னு வச்சுக்காங்க. அப்போ 5 கோடி ரூபாய்க்கு நான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். 5 கோடிக்கு நீதிமன்ற கட்டணம் என்ன ஆச்சு? அதனால் வாய்டு டாக்குமெண்ட்டுன்னு நாம் ப்ளீடிங்ஸில் சொல்லி வெறுமனே Partition போட்டுக்கிட்டால் நாளைக்கு ஆர்கியூமெண்ட்டு அது இதுன்னு வரும்போது பார்த்துக்கலாம், ஒருவேளை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த வழக்கு தீர்ப்பு தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, ஒன்ஸ் ஒரு டாக்குமெண்ட் வாய்டு டாக்குமெண்ட்னா அதை பொறுத்து நீங்கள் டிக்ளரேஷன் கேட்க வேண்டியதில்லை, கோர்ட் ஃபீஸ் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் லிமிட்டேஷன் இந்த வழக்கில் அடிபடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1991லே என்னுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் 1990லே செல்லிட் ஆகி போச்சு. இப்போ 2024 கிட்டத்தட்ட 30, 36, 34 வருஷம் ஆகிப்போச்சு. 34 வருஷம் கழித்து நான் வழக்கு போட போகிறேன். அப்போ இந்த வழக்கு லிமிட்டேஷன் அடிப்படுதுன்னு கண்டிப்பாக பிரதிவாதிகள் ஒரு ப்ளீ எடுப்பாங்க. அப்போ அதை நாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வாய்டு டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷனே கிடையாது.
ஒரு டாக்குமெண்ட் வாய்டு டாக்குமெண்ட்டு அல்லது வாய்டபிள் டாக்குமெண்ட்டு அப்படிங்கிறத நாம் எப்படி டிசைட் பண்ணுறது? லிமிட்டேஷன் பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிறத நாம் எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டானது மோசடியாகவோ அல்லது மிரட்டியோ அல்லது வற்புறுத்தியோ அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை பொறுத்து நீங்கள் செட்டசைடுக்கோ அல்லது null&voidக்கோ நீங்கள் பரிகாரம் கேட்டிங்கன்னா லிமிட்டேஷன் ஆக்ட் அப்ளை ஆயிரும். லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 59 அப்ளை ஆயிரும். அப்படின்னா டேட் ஆஃப் நாலேஜ், என்னைக்கு உங்கள் நாலேஜுக்கு தெரிய வருதோ அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யணும். சரியா? நீங்கள் எதுவுமே சொல்லாமல் என்னுடைய பங்கையும் சேர்த்து எழுதி கொடுத்துட்டாங்க, அதனால் நீங்கள் வாய்டு டாக்குமெண்ட்டுன்னு அதை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு லிமிட்டேஷனே கிடையாது. நீங்கள் எப்போனாலும் வழக்கு தாக்கல் செய்யலாம். ஏன்னா அந்த டாக்குமெண்ட் ஆரம்பம் முதலே செல்லாது. அதனால் வாய்டு டாக்குமெண்ட்டுன்னு நீங்கள் ப்ளீடிங்ஸில் கொண்டு வந்து அதனை பொறுத்து நீங்கள் null&void பரிகாரம் கேட்டிங்கன்னா அதுக்கு லிமிட்டேஷன் கிடையாது. ஒருவேளை நீங்கள் டாக்குமெண்ட்டை பொறுத்து மோசடின்னு அல்லது மிரட்டி எழுதி வாங்கிட்டான் அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தி எழுதி வாங்கிட்டான் இல்லை வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக லிமிட்டேஷன் ஆக்ட் அப்ளை ஆயிரும். அதனால் நீங்கள் வழக்கை தாக்கல் செய்யும் பொழுதே லிமிட்டேஷனை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ளீடிங்ஸ் ரெடி பண்ணணும். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிக்ளரேஷன் பரிகாரம் கேட்க வேண்டியதில்லை, கோர்ட் ஃபீஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை ஒரு பார்ட்டியாக இல்லாமல் இருந்தால் அந்த வழக்கு சொத்துல உங்களுக்கு சட்டப்பூர்வ உரிமை பிறப்பின் அடிப்படையிலேயே இருந்தால் அல்லது இயற்கையாகவே வந்தால் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து டிக்ளரேஷன் செய்ய வேண்டாம். அந்த டாக்குமெண்ட்டும் உங்களை பொறுத்த வரைக்கும் அது வாய்டு டாக்குமெண்ட்டு, அதுக்கு நீங்கள் பரிகாரமும் கேட்க வேண்டியதில்லை, நீங்கள் கோர்ட் ஃபீயும் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது. இரண்டாவது முக்கியமாக ஒரு விஷயத்தை என்ன பேசுது அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே திருமணத்தை ஜாதி வழக்கப்படி கலைச்சாச்சு, அவள் வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் ப்ளீ எடுக்கிறதா இருந்தால் அதெல்லாம் வீக்கான ப்ளீ தான். ஏன்னா மறுமணத்தை வந்து நம்ம இந்து சட்டம் வந்து ஆதரிக்குது. 1956 இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 4 என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து வாரிசுரிமை சட்டத்துக்கு முரணாக இருக்கும் எந்த ஒரு சட்டங்களும் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ விதவை மறுமணம் செய்து கொண்டாலும் கூட அவரோட முந்தைய கணவனுடைய சொத்துல இந்த அம்மாவுக்கு விதவை மனைவி அப்படிங்கிற அடிப்படையில் சட்டப்பூர்வ பங்குரிமை உண்டு. இது குறித்து சுப்ரீம் கோர்ட் நிறைய தீர்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி போச்சு, விவாகரத்தை பல வருஷம் முன்னாடியே விவாகரம் ஆகி போச்சு, அவங்க வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதன் பிறகு தான் என் தம்பியோ இல்லை அண்ணனோ தம்மை இறந்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்லி நீதிமன்றத்தை நிரூபிச்சிங்கன்னா அவங்களுக்கு பங்கு கிடையாது. அப்போ அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் உங்களுக்கு தான் ஷிஃப்ட் ஆகும். ஒரு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மோசடின்னு சொல்லிட்டான்னு சொல்லியாச்சுன்னா அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு வழக்கில் அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் படித்து வச்சுருக்கேன். எப்போ வந்து பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வாதிக்கு உண்டு, எப்போ பர்டன் ஆஃப் ப்ரூஃப் ஷிஃப்ட் ஆகி அந்த டாக்குமெண்ட்டு உண்மையான டாக்குமெண்ட்டுன்னு சொல்கிற அந்த பிரதிவாதிகளுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு பார்த்தேன், ஒரு பவர் தொடர்பாக.
அதாவது வாதிகள் என்ன வழக்கு போடுவாங்க அப்படின்னா, என் சொத்தை மோசடியாக பவர் போட்டுக்கிட்டான், பவரை வச்சு அவன் பொண்டாட்டி கழுவிட்டான்னு சொல்லுவாங்க. பிரதிவாதிகள் இந்த வழக்கில் என்ன கட்சி பண்ணுவாங்க, அந்த டாக்குமெண்ட் வந்து சட்டப்படி செல்லும், அதில் கண்ட கையெழுத்து அவன் கையெழுத்து தான், அந்த டாக்குமெண்ட் செல்லாதுன்னு சொல்லி அவங்க தான் நிரூபிக்கணும், எனக்கு அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கில் டீட்டெயிலாக ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணி அந்த சுமை வந்து பிரதிவாதிகள் தாங்க இருக்குது, வாதிகள் கிடையாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு வழக்கின் தன்மையும் சூழ்நிலையும் ஒவ்வொரு வழக்கு மாதிரி ஏறும். இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். மொத்தத்தில் அந்த தீர்ப்பு நமக்கு எதுக்கு பயன்படும்னா, வாய்டு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிக்ளரேஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீதிமன்றம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தான் தெரிஞ்சுக்கணும். படித்து பாருங்கள், கண்டிப்பாக உதவும். நன்றி.